Hello friends, நாம் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ராகி பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கடலைப்பருப்பை யூஸ் பண்ணி தான் ராகி பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கடலைப்பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை ஆக்கி வச்சுக்கணும். பக்கோடா செய்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை ஆக்கின கடலைப்பருப்பை நம்ம ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். வெள்ளை துணியில் போட்டிங்கன்னா அது நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வறுத்துக்கலாம். பக்கோடா செய்கிறதுக்கு கேப்பமாவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பத்து பல் பூண்டு தோலோடு நச்சு போடணும். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த நீர்லாம் அதிலே வர்ற அளவுக்கு நல்லா டைட்டாக நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கேப்ப மாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டு வந்து தோல் தோலோடு போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பையும் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். நீங்கள் இது உங்கள் ஆப்ஷன் தான், ஆட் பண்ணால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஹீட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஆயில் இருந்தாலும் ஹீட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காண்டி தான் நெய், இல்லைன்னா நம்ம ஆயில் ஆட் பண்ணுறோம். வாட்டரை வந்து லைட்டாக தான் தெளிக்கணும். ரொம்ப வாட்டரை நீங்கள் த ஊற்றினா பக்கோடா வந்து தண்ணியாயிரும், போண்டா மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வாட்டரை வந்து தெளித்து தெளித்து இப்படி இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வாட்ரு வந்து ஒரு கொஞ்சம் தான் ஆகும். லைட்டாக அப்படி தெளித்தாலே இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். ஏன்னா நம்ம வெங்காயத்துலேயே நிறைய வாட்ரு அப்படி இருக்கும்ல, அதனால் இப்போ நல்ல ஆயில் ஹீட் ஆகிட்டு நல்லா இது இப்படி தே கையில் அப்படி நிறைய எடுத்துகிட்டு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். வெங்காய பக்கோடா நல்லா சூப்பராக அப்படியே பபுள்ஸாக வருது பாருங்கள். அது நல்லா குக் ஆகிட்டுனா அந்த பபுள்ஸ்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். நல்லா இப்படி கையில் வச்சு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா தான் பக்கோடாவே ஒரு ச நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பக்கோடாவே சாப்பிட்ற அப்படி இருந்தால் தானே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா அப்படியே அந்த ஆயிலெலாம் அப்படியே கொஞ்சம் கம்மியாயிட்டு அந்த இதெல்லாம் இப்போ நம்ம பக்கோடாவை வெளியே எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். அந்த நச்சு போட்டிருக்க பூண்டு அதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கே செமையாக இருந்தது. நல்லா ம மீதி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா போட்டு எடுத்துக்கலாம். அந்த கையில் வச்சு அப்படி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் நீங்கள் வாட்டர் கூட ஆட் பண்ணிட்டாலும் போண்டா பதத்துக்கு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக வாட்டர் அப்படியே தெளித்து தெளித்து ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதத்தில் வச்சு இப்படி உங்கள் விரலை விட்டு தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான பக்கோடா உங்கள் வீட்லேயும் செய்யுங்க.
Thank you.